Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு vlog style video தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியானம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் தூங்காமல் இந்த மாதிரி குட்டி குட்டி வேலையெல்லாம் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் டைம், ஃபெஸ்டிவல் டைமில் ரொம்ப டைம் எடுத்து க்ளீன் பண்ணணுங்கிறது இல்லாமல் ஈஸியாக டக் டக்குன்னு வேலையை முடிச்சிடலாங்க. கிச்சன் எப்பவுமே ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்கும். அது எந்த மாதிரி அப்படின்னு பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நார்மலாக எப்படி ஈஸியாக கிச்சன் க்ளீனாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டேங்க. நீங்கள் பார்க்கல அப்படின்னு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதாவது சமைச்சு முடிச்சுட்டு kitchen gas stove, counter top, பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வேலைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ மிக்சி ஜார் நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா உள்ள ஏதாவது சட்னியெல்லாம் அரைச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவோம். ஆனால் ஃப்ரீ டைமில் மத்தியான டைம் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜார் பேக் சைடில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழுக்காக இருக்குது இல்லைங்களா, அது நார்மலாக வாஷ் பண்ணும்போது நம்ம க்ளீன் பண்ண மாட்டோம். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமாக பேக்கிங் சோடா, வினிகர், லைட்டாக பேஸ்ட்டு. வினிகர் இல்லை அப்படிங்கிறவங்க லைட்டாக லெமன் ஜூஸ் உள்ளே சேர்த்துட்டு ஒரு ப்ரஷ் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இது நார்மலாக நம்ம க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ ஃப்ரீ டைமில் இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வேலைகள் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. உங்களுக்கு எந்த டைமில் டைம் இருக்கோ, அதாவது ஃப்ரீயாக இருக்கீங்களோ, ரொம்ப தூக்கமே வரல, மத்தியான டைம் ரொம்ப போர் அடிக்குது, இல்லை கரண்ட் போயிடுச்சு, அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இந்த சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக மெயின்டைன் பண்ணலாங்க நம்ம கிச்சனை. காலையில் டைம் ரொம்ப அவசரமாக சமைச்சிட்டு இருக்கும்போது சட்னி அரைக்கிறோம் இல்லை ரசத்துக்கு அரைக்கிறோம், இந்த மாதிரி இருக்கும்போது மிக்சி ஜார் பேக் சைடோ இல்லை மிக்சியோ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக டைம் இருக்காதுங்க. ஒரு துணி வச்சு கூட தொடச்சி எடுத்து நம்ம வைக்க மாட்டோம். பட் இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் இந்த மிக்சியெல்லாம் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக ஒயர்லாம் எடுத்துகிட்டு, அதாவது ப்ளக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஸ்க்ரப்பரில் லைட்டாக பேஸ்ட் வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாவே சூப்பராக நம்ம மிக்ஸி க்ளீன் ஆயிருங்க. இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு டவல் வச்சு கூட நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். தண்ணியெல்லாம் இது வைக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துகிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாவே மிக்சி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிப்பில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் நம்ம என்ன வேலை செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஆயில் பாட்டிலெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ வடை பஜ்ஜியெல்லாம் நம்ம போடும்போது அந்த எண்ணெயெல்லாம் மீதமாயிருச்சு அப்படின்னா ரெகுலராக யூஸ் பண்ணுற நம்ம பாட்டிலில் சேர்க்காம இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா கூட எடுத்துக்கலாங்க. அதில் ஊற்றி வச்சுக்கும் போது கண்டிப்பாக அந்த கீழே வந்து இந்த மாதிரி படிஞ்சிருக்கு இல்லைங்களா, அது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. தூள் உப்புள்ள சேர்த்துட்டு ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் கூட தாராளமாக உள்ளே சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் கொஞ்சமாக விம் ஜெல் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு எந்த சோப் லிக்விட் எது இருந்தாலும் தாராளமாக உள்ளே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாக்கு மட்டும் இல்லை, கண்ணாடி பாட்டில் கூட நீங்கள் இந்த டிப்பில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக புதுசு மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது இல்லைங்களா. ஸோ ஃப்ரீ டைமில் இது கூட நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சுத்தமாக நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இன்னும் ரொம்ப லைட்டாக போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி செல்ஃபெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த பாத்திரங்களை லைட்டாக கீழே எடுத்து வச்சுட்டு ஒரு டைம் ஃபுல்லாக இந்த மாதிரி கூட்டி எடுத்துக்கலாங்க. இல்லை உங்களுக்கு வந்து அந்த வேலைகள் மட்டும் போதும் அப்படின்னா கவுண்டர் டாப் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கூட்டி எடுத்துகிட்டே இல்லைங்களா, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி, பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஷாம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த குட்டி குட்டி எறும்பு தொல்லைகள்லாம் இல்லாமல் இருக்குங்க. இந்த டைமில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப எறும்பாக இருக்குது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் நியூஸ் பேப்பர் போட்டிங்க அப்படின்னா அடிக்கடி நம்ம மாற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கு பதிலாக ஒரு ஷீட் கடைகளில் கிடைக்கும். அது எந்த கடை அப்படிங்கிற வீடியோ கூட ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இது இல்லை அப்படிங்கிறவங்க ப்ரௌன் ஷீட் இருக்குது இல்லைங்களா, அது போட்டிங்க அப்படின்னா ஒரு டவல் வச்சு கூட நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த ஷீட் கூட அப்படி நான் தொடச்சி எடுத்துக்குவேன். இப்போ அதெல்லாமே போட்டு வச்சுட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் இருக்கிற டைல்ஸ் எல்லாமே ஃபுல்லாக அதே தண்ணி வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதாவது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி, உப்பு, பேக்கிங் சோடா, ஏதாச்சும் ஷாம்பு எல்லாம் போட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா கவுண்டர் டாப்லேயும் கொஞ்சம் கூட அந்த ஈ தொல்லை, எறும்பு தொல்லை எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. இந்த ஸ்டாண்டும் அதே மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி பாத்திரங்களை நம்ம ஏதோ ஃபங்க்ஷன் டைமோ ஃபெஸ்டிவல் டைமோ தான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வைப்பேன் இல்லைங்களா. இந்த டைமில் அடிக்கடிக்கெல்லாம் வாஷ் பண்ணணுங்கிறது கிடையாதுங்க. ஒரு டவலில் திருநீர் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா புதுசு மாதிரி இருக்குங்க. அதாவது நம்ம கழுவி எடுத்து காய வச்சு வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி புதுசாக இருக்கும். இந்த ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னாவே கிச்சன் ரொம்ப க்ளீனாக நீட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஒரு டைம் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கும் உடனே க்ளீன் பண்ணணும், இல்லை எப்படி அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சில ஐடியா கிடைக்கும் இல்லைங்களா. அதுக்காக ஃபுல்லாகவே ஒரு டைம் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். நீங்கள் உங்கள் ஷெல்ஃபுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரௌன் ஷீட்டோ இல்லை இந்த மாதிரி ஷீட்டோ எது வேணாலும் போட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா, செல்ஃப் ரொம்ப கம்மியாக இருக்குது, மூணு செல்ஃப் மட்டும்தான் இருக்குது இல்லைங்களா. இதில் வந்து எல்லா பாத்திரங்களுமே நம்ம அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பத்தாதுங்க. அதுக்காக இந்த மாதிரி எல்லோ கலர் ஒரு கூடை மாதிரி வச்சுருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் குட்டி குட்டி பாத்திரங்கள்லாம் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. செல்ஃப் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் இந்த டிப்பில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இந்த சின்ன சின்ன பாத்திரங்கள், கரண்டி இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் மேலே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப செல்ஃப் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இல்லை என்ன மாதிரி குறைவாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கோங்க.
இப்போ எப்போவுமே சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சு கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவோம். ரொம்ப டீப் க்ளீன் வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஃப்ரீயாக இருக்கும்போதும் கிடையாதுங்க. அந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு நீங்கள் எப்போவுமே ஒரு டைம் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் நல்லா டீப் க்ளீன் பண்ணி வச்சிடணுங்க. அடுப்பு வந்து சுத்தமாக இருந்தால் தான் ரொம்ப நல்லது. வேறு ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் வீட்டில் வந்து பேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு க்ளீன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அந்த கோல்கேட் பவுடரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு கூட தாராளமாக க்ளீன் பண்ணலாங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது கேஸ் ஸ்டவ் பக்கத்துலேயோ இல்லை கவுண்டர் டாப்லேயோ குட்டி குட்டி பூச்சி, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்குங்க. ஈ தொல்லை கூட இல்லாமல் இருக்கும். லைட்டாக தண்ணி வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணும்போது நம்ம கவுண்டர் டாப் அப்படியே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பாத்திரங்கள்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ், கவுண்டர் டாப் எல்லாமே ஒரு டைம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணும்போது கேஸ் ஸ்டவ் தூக்கி க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், என்னென்னு பார்க்கலாம். இங்கேயும் ஷாம்பு, கம்ஃபோர்ட் இந்த மாதிரி போட்டு க்ளீன் பண்ணுறதை விட ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேஸ்ட் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கம்ஃபோர்ட் வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சன் வந்து நல்லா இருபத்தி நாலு மணி நேரம் நல்லா வாசனையாக இருக்கணும் அப்படின்னா கூட அதுக்கும் நெக்ஸ்ட் ஒரு டிப் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு கிச்சன் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக சின்னதாக ஒரு பவுல் எடுத்துகிட்டு அது லைட்டாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கம்ஃபோர்ட் இந்த மாதிரி வாசனையாக இருக்குது இல்லைங்களா, அதை லைட்டாக இந்த மாதிரி மேலே ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னா கிச்சனுக்குள்ளே வரும்போதே நல்லா வாசனையாக இருக்குங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறக்கும். இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் இருக்கிறவங்க கண்டிப்பாக கேஸ் ஸ்டவ் எடுத்து கீழேயும் வைக்க முடியாதுங்க. பட் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தூக்கி கீழே வந்து இந்த மாதிரி இடிக்கல் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி கூட நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சிலர் பார்க்காம இருப்பீங்க இல்லைங்களா, உங்களுக்காக மறுபடியும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் மதியம் டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது எந்த மாதிரி வேலைகள் கிச்சனில் செய்வீங்க, இல்லை வீட்டில் எந்த மாதிரி வேலைகள் செய்வீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.